உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேதியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். முன்னொரு காலத்தில் வங்கி சூடாமணி என்கின்ற பாண்டியன் மதுரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தான். அவன் காலத்தில் வன்மையும் இல்லை, வறுமையும் இல்லை. மிக சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்தான். அவன் செண்பக பிரியனும் கூட. செண்பக மலர்களை நந்தவனமிட்டு அதை வளர்த்து அந்த பூக்களை அனுதினமும் சொக்கநாதருக்கு வழிபடுவது வழக்கம். இப்படி வழிபட்டதனாலே அந்த செண்பகப்பூ பறித்து அவன் செண்ப சிவனாருக்கு வழிபட்டதாலே அவனுக்கு செண்பக பாண்டியன் என்றே பெயர் பெற்றது. அப்படி செண்பக பாண்டியனாக இருக்கக்கூடியவன் வங்கி சூடாமணி பாண்டியன் ஒரு நாள் தன்னுடைய அழகிய மனைவியுடன் நந்தவனத்தில், அந்த செண்பக நந்தவனத்தில் உலவிக் கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு நறு மணம் ஒன்று வீசியது. அந்த மணம் என்ன என்று புரியாமல் திகைத்தான். இந்த மணம் என்னவாக இருக்கும் என்று புரியவில்லையே. இந்த மணம் கூந்தலிலிருந்து வருகிறதா, இல்லை பூக்களிலிருந்து வருகிறதா, இல்லை வண்டுகள் மொய்ப்பதனால் இந்த மலர் வருகிறதா என்று ஐயம் கொண்டான். அப்போது அந்த நந்தவனத்தில் அந்த வண்டுகள் தன்னுடைய மனைவி கூந்தல் அருகே வந்து போவது, ஓஹோ, தன்னுடைய மனைவி கூந்தலில்தான் நறுமணம் இருக்கிறது என்று எண்ணினான். அப்போது மனைவியிடம் கேட்டான், தேவி, உன் கூந்தலிலிருந்து தான் மணம் வருகிறதா, இல்லை பூக்களிலிருந்து தான் மணம் வருகிறதா என்று கேட்க, அதற்கு தேவி அவருடைய மனைவி சொல்கிறார், நீங்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்க்கிறீர்கள், சங்க புலவர்கள் இருக்கின்றார்கள் உங்கள் அவையில், அவர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாமே என்று அவள் பதிலளிக்க, இந்த பாண்டியனும் சரி, அவைக்களத்தில் இருக்கின்ற போது புலவர்களிடம் வாதம் செய்கின்றான். பெண்களுக்கு இயற்கையாகவே மணம் இருக்கிறதா, இல்லை செயற்கையாக மணம் இருக்கிறதா என்பதை புலவர்களாகிய நீங்கள் எங்களுக்கு பாடல்கள் மூலம் தெரியப்படுத்தவும் என்றார்.
அதற்கு என்ன பரிசு என்று நான் கொடுப்பது என்றால், ஆயிரம் பொற்காசுகளை இந்த சங்க தமிழ் மண்டபத்தில், சங்க மண்டபத்தில் நான் கட்டி தொங்க விடுகிறேன். இந்த ஆயிரம் பொற்காசுகள் யார் இந்த பெண்களின் கூந்தலை பற்றி விவரித்து அழகாக நயம்பட எழுதுகிறார்களோ அவளுக்கு இந்த ஆயிரம் தங்க பொற்காசுகளை நான் கொடுப்பதாக பறைசாற்றுங்கள் என்று பறைசாற்றப்பட்டது. அப்போது பறைசாற்றிய போது அந்த சைவ சமயத்தில் மிகவும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு புலவரான தருணி என்கின்ற தருமி என்கின்ற அந்த புலவர், அவருக்கு வயது திருமண வயது கடந்தும் கூட திருமணமாகவில்லை. அவருக்கு தாய் தந்தை இல்லை. உற்றார் உறவினர்களுக்கு உறவினருந்தும் அவருக்கு யாரும் பெண் கொடுக்க முடிய முன்வரவில்லை. ஏன் என்று சொன்னால் தினமும் தன்னுடைய வயிற்றுக்கே சாப்பாட்டிற்கே பஞ்சம் ஏற்பட்டது. அதாவது ஒருவேளை சாப்பாட்டிற்கே உணவில்லாத அத்தனை வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார். சரி, இச்சமயத்தில் சொக்கநாதரிடம் சென்று அரசர் ஆயிரம் பொற்காசுகளை கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார். அதற்கு என்னால் அந்த கவி பாட என்னால் முடியாது, எனக்கு கவிதை எழுத தெரியாது, நான் வித்தகனுமில்லை புலவனுமில்லை. ஆனால் அந்த கவிதை ஒன்றை சொக்கநாதனாகிய நீ எனக்கு தந்தால் நான் ஆயிரம் பொற்காசுகளை பெற்று சிறப்புற வாழ்வினேன் என்று மரபுருகி வேண்டினார். அப்போது அங்கே புலவருடையில் சொக்கநாதர் தோன்றி, அப்பா தருமி, நான் கொடுக்கின்ற கவியை நீ பாண்டிய மன்னனிடம் கொடுத்து நீ பரிசு பெற்று செல்லலாமே. ஆ, நீ யார் என்றே தெரியாது, உன்னிடம் நான் எப்படி கேட்பது? இல்லை, நான் கொடுக்கிறேன் என்று கொடுக்கிறார். அந்த கவியை எடுத்துக்கொண்டு பாண்டியன் அவைக்கு நுழைகிறான் இந்த தருமி. தருமியை பார்த்ததும் எல்லாரும் ஏளனமாக சிரிக்கிறார்கள். சிரிக்கின்ற போது சிரிங்க சிரிங்க என்று இந்த தருமி அந்த பாவை அந்த கவிதையை பாடி காண்பார். அந்த கவிதையின் தொகுப்பென்றால், கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சி அஞ்சரை தும்பி காமத்து செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழிய நட்பின் பயிலியற் செழியற்று அறிவை கூந்தலில் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே என்று அந்த பாவை பாடி காண்பிக்கின்ற போது இந்த செண்பக பாண்டியனுக்கு ஒரே மகிழ்ச்சி. ஓஹோ, இயற்கையில் பெண்களுக்கு கூந்தலில் மலம் இருக்கிறதே என்று இப்படி நயம்பட ஒரு கவிதை இந்த புலவன் கொண்டு வந்திருக்கானே என்று நன் உலா பிராந்திரம் அடைந்து அந்த சங்கத்தமிழ் மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் பொற்காசுகளை தருமியை எடுத்துக்கு எடுத்து கொண்டு போகுமாறு சொல்லுகின்ற போது தருமி ஆசையோடு ஆசையோடு ஓடி அந்த பணமுடிப்பை சங்க தமிழ்ச்சங்க மண்டபத்தில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை எடுக்கின்ற போது நக்கீரர் குறிப்பிட்டார். ஏன் குறுக்கிடுகிறீர்கள் மண் மன்னன் கேட்க செண்பகா பாண்டியன்கின்ற சொல்லில் குற்றமில்லை, பொருள் குற்றம் இருக்கிறது செய்யுளில். செய்யுளில் உட்பொருள் என்ன? பொருளில் குற்றம் இருப்பதால் நீங்கள் பரிசளிக்க கூடாது. என்ன குற்றம் கொண்டீர் என்று கேட்டார். இல்லை, இந்த இந்த செயலை இயற்றியது யார் என்று கேட்டால் நானே தான் இயற்றினேன், நான் தான் இயற்றினேன் செல்லு, அதற்கு முது விளக்கத்தை சொல் என்றார் திணறுகிறார். அத்திணறுகின்ற போது புலவர்களெல்லாம் சிரிக்கிறார்கள். அவருக்கு அழுகை வருகிறது. அங்கிருந்து ஓடோடி போய் சொக்கநாதரும் சொக்கநாதர் ஆலயம் சென்று அழுது புலம்புவான். சொக்கநாதா, உன்னிடம் நான் விடைபெறாமல் நான் உன் பேச்சு கேளாமல் சென்று விட்டேன், நான் மிகப்பெரிய அவமானப்பட்டு விட்டேன் என்று அழுது புலம்புகின்ற போது அப்போது சொக்கநாதர் புலவர் வடிவில் வந்து அந்த தருமியிடம் கேட்பார், ஏனப்பா நீ அழுகிறாய், ஏன் எதற்காக அழுகிறாய் என்று கேட்கின்ற போது, உன் பாடல் அவையில் குற்றம் என்று புலவன் சொல்லிவிட்டான், அதனால் தான் அழுகிறேன். என் பாடலா? யார் குற்றம் கொண்டது? வார் என்று அழைத்துச் செல்லுகின்ற போது அப்போது நக்கீரர் கேட்பார். நக்கீரரிடம், நீ இந்த பாடலை எழுதிய யார்? யாம் எழுதினோம். நீர் வராமல் இன்னொருவர் கொடுத்து அனுப்பியது யார்? அது நடந்து முடிந்த கதை, குறைந்தபட்சனுக்கு வாரும் என்று கூறவும் அதற்கு நக்கீரர் சொல்கிறார், புலவர்களுக்கு பொய்யுரை தேவையில்லை, பொய்யுரை என்பது தேவையில்லை சொல்லுகின்ற போது ஒருவருக்கு ஒருவர் வாதம் செய்கின்ற போது செண்பக பாண்டியன் சொல்லுவான், புலவர்களை சாந்தமாக உரையாடுங்கள் உரையாடுங்கள் புலவர்கள் சாந்தமாக உரையாடுங்கள், சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம். அதற்கு இந்த புலவர் வடிவில் இருக்கக்கூடிய புலவர இந்த இறைவனோ, புலவர்கள் பரம்பரை சொத்து சண்டையும் சாடியும் அதில் நீங்கள் தலையிடக்கூடாது என்று வற்புறுத்துவார். சரி, இந்த பாடலில் உட்கருத்து என்று என்ன என்று கேட்பார். அதற்கு நக்கீரர், இதற்கு பெண்கள் இயற்கையிலே மனம் உண்டு என்பதை வாதாடுவார் சொக்கநாதர். இல்லை, ஒரு காலம் இருக்க முடியாது, பெண்கள் இயற்கையாகவே பெண்களின் கூந்தல் மனம் இருப்பதில்லை. மலர்கள் சூடிக்கொள்வதாலும் அழகு அழகிய திரவங்களை தலையில் பூசிக்கொள்வதாலும் மட்டுமே பெண்களுக்கு கூந்தலில் கூந்தலில் நறுமணம் உண்டு. செயற்கையாக இயற்கையாக பெண்கள் கூந்தலில் நறுமணம் இல்லை என்று வாதாடுகிறான். உத்தம ஜாதி பெண்களுக்கு கூடவா கூந்தலில் மனம் இல்லை? ஆமாம், உத்தம ஜாதி பெண்களுக்கு கூட இல்லை. கற்பு கரசி, ஆமாம், கற்பு கரசியாக இருந்தாலும் கூட கூந்தலில் மனமில்லை என்று அந்த நக்கீரர் வாதாடுகின்ற போது ஒரு கட்டத்தில் இந்த உத்தம ஜாதி பெண்களும் கற்பு கரசி பெண்களுக்கு கூட இல்லையா என்று இறைவன் கேட்க, நான் அன்றாடம் வழிபடுகின்ற ஈசனின் இடப்பக்கத்தில் இருக்கின்றாளே உமையவள் இமையவள், அவளுக்கும் இயற்கையிலே கூந்தல் இல்லை என்று சொல்லவும் இந்த சொக்கநாதராக இருக்கக்கூடிய இறைவன் நக்கீரா என்னை நன்றாக பார், வந்திருப்பது எமையும் திரும் நக்கீரர் பாப்பார். பார்த்தவுடன் கூட சொல்வார், இறைவன் என்று அறிந்தும் நீரே முக்கல் முதலாக உமது நெற்றிக்கண்ணை ஒரு கண்ணை காட்டிய போதிலும் இந்திரன் போல் உடலெல்லாம் கண்ணால் என்னை சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே என்று வாதிடுகின்ற போது நெற்றிக்கண்ணை நிறைந்து அனல் கக்கி கொற்றாமரை குளத்தில் விழச் செய்வார். இந்த நக்கீரர் கொற்றாமர் குளத்தில் போய் வெக்கம் வெப்பம் தாம தாங்காமல் கொற்றாமை குளத்தில் வீழ்ந்து விடுகிறார். இதை இறைவன் என்ன சொல்லுகிறார் என்றார், இறைவன் எமது தேவியின் கூந்தலில் வா வாஸ் வாசத்தை நான் அறிவேன், நீ எல்லாம் அறிந்தவன் போல எதிலும் குற்றம் காண்பது உன் செயற்கை குறியாகின்றது. எதில் வேணா குற்றம் காணக்கூடிய உன் செயலில் குறியாகிறது. பூங்குழலி என பெயர் பெற்ற சக்தியின் கூந்தல் வாசனையை அடைய விரும்பி அமர அமராவதியிலுள்ள நந்தவனத்திலுள்ள செடிகளில் புஷ்பங்கள் நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு உமையவளின் உமையவளின் உமைய உமையவளின் தலையில் சூடிக்கொள்ள மலர்கள் தானாக வருமா. இயற்கையாக மனம் இருப்பதால் உமையவளுக்கு தானாக வந்து அந்த மலர்கள் உமையவள் ஆகிய மீனாட்சி அம்மையாரின் தலையில் வந்து சூடிக்கொள்ளுமா. அப்படி வேறுபற்ற எம்மை எம்மையும் இறைவன் என்று அறிந்தும் ஆணவச்சருக்கு கொண்டு உமையவளையும் நீ தவறாக நீ உன்னுடைய ஆணவச்சருக்கால் நீ சொன்னதால் உன்னை எரித்தேன் என்று சொல்லுகின்ற போது அந்த செண்பக பாண்டியன் வணங்குவான். புலவர் புலவராக செண்பக பாண்டியன் அழுது புலம்புவான். இந்த நாட்டில் சங்கம் வைத்து தமிழ் வளர்க்கிறோம், அதற்கு நக்கீரர் போன்ற ஒரு புலவர் இல்லை என்றால் இந்த தமிழ் சங்கம் இனி இயங்காது என்று அனைவரும் புலவர்களும் அலறி அடித்து கொண்டு அழுகிறார்கள், ஆர்ப்பரிக்கிறார்கள். அப்போது இறைவன் அருள் பெற்ற இறைவன் அருள் பெற்ற இந்த இந்த தருணிக்கு தரண தருமிக்கு சென் சுந்தர அதாவது செண்பக பாண்டியன் பொற்கூழிகளை கொடுத்து அவருக்கு கௌரவித்து பரிசு பொருட்களை கொடுத்து அவர் கௌரவித்து உளமகிழ்கிறான் அந்த தருமி. அவன் அவன் உளமகிழ்ந்து திருமணம் செய்து பேறு பெற்றான். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை என்ன? நடுநிலையை வகிப்பவர்கள் யாரா யாராக்காகவும் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நடுநிலை மாறக்கூடாது என்பதையும், தனக்கே அனைத்தும் தெரியும் என்று செருக்கு இருக்கக்கூடாது என்பதையும், தகுதியுள்ளவர்களுக்கு செல்வத்தை கொடுத்து இறைவன் அருள்வார் என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலம் அனைவரும் உணர்கிற உணர்ந்து உணர்கிறோம். அன்பு நண்பர்களே, நன்றி, வணக்கம்.